வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் 2025ஆம் ஆண்டு வினாயகர் சதுர்த்தி பூஜை செய்யும் முறைகள், தேவையான பொருட்கள் மற்றும் சிறப்பு விதிமுறைகள் பற்றி முழுமையாக பார்க்கப் போகிறோம். திருவிழாவின் முக்கியத்துவம். வினாயகர் சதுர்த்தி என்பது விநாயகர் அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. தடைகளை நீக்கி அறிவு, செல்வம், ஆரோக்கியம் தருபவராக விநாயகர் வழிபடப்படுகிறார். 2025 தேதியும் நேரமும். 2025ஆம் ஆண்டு வினாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஆரம்பித்து 28ஆம் தேதி வரை நீடிக்கும். காலை 10:30 மணி முதல் மதியம் நண்பகல் 12 மணி வரை பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. பூஜைக்கு தேவையான பொருட்கள். வினாயகர் சதுர்த்தி பூஜைக்காக மண்விநாயகர் சிலையை வைக்க வேண்டும். பூக்கள், அகிலம், சந்தனம், 21 வகையான பல்லி இலைகள், மோதாகம் அல்லது கொழுக்கட்டை, பழங்கள், நெய் தீபம் ஆகியவை அவசியம் தேவைப்படும். பூஜை முறைகள். பூஜை செய்யும் முன் சுத்தமாக குளித்து சுத்தமான ஆடையை அணிய வேண்டும். முதலில் கணபதியை அழைத்து அபிஷேகம் செய்து ஓம் கணபதியே நம என மந்திரம் சொல்லி நெய் தீபம் ஏற்றி பிரசாதமாக மோதாகம் சமர்ப்பிக்க வேண்டும். சிறப்பு விதிமுறைகள். சதுர்த்தி நாளில் நிலாவை பார்க்க கூடாது என்பதற்கு சிறப்பு முக்கியத்துவம் உள்ளது. அந்த இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை நிலா பார்க்காமல் தவிர்க்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் சுத்தமான சைவ உணவு மட்டும் உட்கொள்ள வேண்டும். நிறைவு. இந்த முறையில் 2025 வினாயகர் சதுர்த்தி பூஜையை செய்தால் குடும்ப நலமும் செல்வ வளமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. விநாயகர் அனைவருக்கும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் வழங்கட்டும். வணக்கம்.